இப்ப வேதநாயகனே சொல்றார், தன் அந்த கீழ்நிலை அதிகாரி இவ்வாறானவர்களை வச்சுக்கொண்டு நான் எப்படி இந்த மாகாண சபையை நடத்துறத வெக்கப்படுறேன் என்ன.
பத்திரிகை ஜாம்பவான்கள் கிழிக்கிற மாதிரி நாங்கள் கிழிக்கிற கதை கதைக்க இயலாது. அது ஒரு யதார்த்தம் இல்லாத விஷயம்
பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்ட காலங்கள்ல அமரசூரியவை, ஹரணி அமரசூரியவை இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு அவர் சொன்ன பதில், எங்களுக்கு அனுபவம் இல்லை தான், எங்களுக்கு களவெடுத்து அனுபவம் இல்லை, மக்களை ஏமாற்றிய அனுபவம் என்ற ஒரு பதிலை சொல்றார்.
என்று சொன்னார். இந்த தமிழ்ல இந்த படிச்சு புத்தகங்கள் படிச்சாக்களை விட சாதாரண சிங்கள மக்கள் விஷயம் தெரிஞ்சவங்கள்.
அரசியல்ல தெளிவா இருக்கிறார்கள்.
பல தடைகள் இருக்கின்றன. நிரந்தரமானவர்களும் நிரந்தரமற்றவர்களுக்கும் இடையில் நடக்கும் போட்டி இது. அவர்கள் அதை விட்டு விலத்தேலாது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல பார்த்தோம்னா கலைப்பட்டதாரிகள் எண்ணிக்கை 80% கலை பாடங்கள் தான் படிக்கிறார்கள். தாங்கள் அரசாங்க வேலை மட்டும்தான் வேணும் என்று சொல்லுகிறார்கள். செல்வந்த நாடுகள் என்று சொல்லப்படுற இந்த மேற்கு நாடுகள்லேயே இலவச சுகாதாரம் இல்லை, இலவச மருத்துவம் இல்லை. ஆனால் இதெல்லாம் நாங்கள் இலவசமாக பெற்றுக்கொண்டும் இந்த பல்கலைக்கழகங்கள் ஏன் நாட்டுடைய உற்பத்தியோடு தங்களை இணைக்கல? வணக்கம் நேயர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இணைந்து கொள்கின்றோம். இன்று எம்மோடு இணைந்து கொள்ள இருப்பவர் ராஜதந்திரி, ஊடகவியலாளர், பத்தி எழுத்தாளர் மற்றும் இப்ப தற்போதைய அரசாங்கம் ஆட்சி அமைக்கும், அதுவும் பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சி அமைக்கும் என்றெல்லாம் எதிர்வு கூறி எழுதிய எமக்கு மிகவும் அறிமுகமான ஐயம்பிள்ளை தர்மகுலசிங்கம் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஜெயபாலன் சார்.
என்னென்றால் இன்றைக்கு இந்த அனுரா ஜனாதிபதியாகி ஒரு சில வாரங்கள் தான் ஆகி இருக்கிறது. பாராளுமன்றத்தில் ஆட்சி அமைத்து 100 நாள்
100 நாள், 100 நாள், இந்த 31ஓட 100 நாள்
பாராளுமன்றம் அமைக்கப்பட்டு சில வாரங்கள் ஆகி இருக்கிறது. இந்த நிலையில இவர்களுடைய ஆட்சி பற்றின உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? நீங்கள் ஏற்கனவே இவர்கள் நிச்சயமாக வெல்வார்கள் என்றெல்லாம் எதிர்வு கூறியிருந்தீர்கள். நீங்கள் ஒரு இடதுசாரி அரசியல் சார்ந்தவரும் கூட, உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்கின்றது இந்த அரசாங்கம் தொடர்பாக?
இந்த அரசாங்கம் தவழுகிற குழந்தை, ஒரு உடம்பு பிடிக்கிற குழந்தை என்றே நாங்கள் கூற முடியாது. ஜனாதிபதி அவர்கள் 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் தேர்தலில் வந்தார். இந்த மார்கழி 31 முடியும் பொழுது கிட்டத்தட்ட 100 நாட்கள் அரசாங்கம் அமைச்சு சில வாரங்கள் 14ஆம் தேதி தேர்தல் நடந்தது. ஆகவே நாங்கள் சில பத்திரிகை ஜாம்பவான்கள் கிழிக்கிற மாதிரி நாங்கள் கிழிக்கிற கதை கதைக்க இயலாது. அது ஒரு யதார்த்தம் இல்லாத விஷயம். ஒரு அரசாங்கம் ஒரு பொறுப்படுத்து, அதுவும் இலங்கையின் வரலாற்றிலே ஒரு வித்தியாசமான அரசாங்கம், ஏழை மக்களின் பிரதிநிதிகள் உள்ள அரசாங்கம்.
நிச்சயமாக
அந்த அரசாங்கம் வேலை செய்ய போவது உங்களுக்கு ஒன்று தெரியும் ஜெயபாலன் சார், நீங்கள் ஒரு அனுபவம் மிக்க ஊடகவியலாளன்.
ஐயா, உங்களுடைய வயதுக்கு நீங்கள் என்னை ஜெயபாலன் என்று அழைப்பதுதான் பொருத்தமாயிருக்கும்.
அரசியல் என்ற மனதுக்கு நான் மற்றவைய மதிச்சுதான் நான் நடக்கிறேன், எனக்கு திருப்தி. என்னண்டா, அரசியல் என்ற பாடம் படிப்பிக்கும் பொழுது முதல் விளங்கப்படுத்துவது அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று. அரசு என்பது நிரந்தரமானது. இன்றைக்கு ஜனாதிபதி இல்லாவிட்டாலும் பாராளுமன்றம் இல்லாட்டியும் இலங்கை என்ற நாடு இயங்கிக் கொண்டு அது நிரந்தரமானது. அரசாங்கம் தற்காலிகமானது. இந்த தேர்தல்கள், வெற்றிகள், இதில் பதவிக்கு வந்தவை எல்லாம் தற்காலிகம். ஏற்கனவே இருந்த கூறுகள், நீதி பரிபாலனம், இலங்கை என்ற நிர்வாகத்தை நடத்துகிற அரசாங்க உத்தியோகத்த குழாம், ஆயுத படைகள், போலீஸ், சகலதும் பழைய நிரந்தரமானவர்கள். இந்த கட்டமைப்புகள்ல தங்கட மேடையில சொன்ன எல்லா விஷயத்தையும் ஒரு தரம் செய்ய முடியாது. உதாரணத்துக்கு இலங்கையில அரிசி முதலாளிகளின் ஏகபோகத்தால இந்த மாரி காலங்கள்ல விலை தன்னாட்டமாக ஏறும். இது ஒரு நாளும் இந்த அரசாங்கங்களால நிப்பாட்ட முடியாது. அவர்களுக்கு மேல கை வச்சு ஏதாவது அலுவலை செய்ய போனால் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவார்கள். சுப்ரீம் கோர்ட்டு சொல்லும் அவருடைய மனித உரிமைகள் பாதிக்கப்பட்டுள்ளது, அப்படி செய்யப்படாது என்று. இன்று சிரியாவிலே ஒரு புதிய ஆட்சி அரசாங்கம் வந்திருக்குது.
அமைக்கப்பட்டிருக்கு.
அங்க பழைய சாமான ஒன்றும் இல்லை, எல்லாம் புதுசு.
ராணுவம் மாற்றப்பட்டிருக்குது, அரசு அலுவல்கள் மாற்றப்பட்டிருக்கிறது, ஆட்சியும் மாற்றப்பட்டிருக்குது.
சோவியத் புரட்சியில 1917ஆம் ஆண்டு லெனினின் ஆட்சியில புரட்சிகர கட்சிக்கு எல்லாம் புதுசு. மாவோன்ற தலைமையில சீனாவில வந்தது எல்லாம் புதுசு. இங்க எல்லாம் பழசு, ஒன்றை தவிர எல்லாம் பழசு என்பதை நாங்கள்
நீங்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கோடிட்டு காட்டி இருக்கிறீர்கள். இந்த அரசாங்கத்தை தவிர, அனுரா அரசாங்கத்தை தவிர மிச்சம் எல்லாமே பழையவைதான்.
எல்லாமே பழசு. ஆனபடியாத்தான் இந்த மார்க்சிச சித்தாந்தத்தில ஒரு பெரிய சித்தாந்த பிளவு ஒன்று ஏற்பட்டது. இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள், சோசியலிஸ்டுகள் ஆயுத புரட்சி மூலம்தான் அரசாங்கத்தை கைப்பற்றி நாட்டை வழி நடத்த வேணும், பாராளுமன்றத்தாலே கைப்பற்றி நடத்தலாம் என்றதுதான் சீன ரஷ்யாவின் கொள்கை பிறப்புளவுக்கு காரணமாக அமைஞ்சது. ஏனென்றால் நான் இப்ப சொன்ன ஒரு சின்ன உதாரணம், ஒரு சின்ன விஷயத்தை செய்தோன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவீங்க. சுப்ரீம் கோர்ட்ல நீங்கள் நல்ல ஒரு லோயரை வச்சு வழக்காடினா சுப்ரீம் கோர்ட் சொல்லும் அவருடைய அடிப்படை மனித உரிமை மீறப்பட்டு விட்டது. பல தடைகள் இருக்கின்றன. நிரந்தரமானவர்களும் நிரந்தரமற்றவர்களுக்கும் இடையில் நடக்கும் போட்டி இது. அவர்கள் அதை விட்டு விலத்தேலாது.
அப்ப இந்த புள்ளியில வந்து தேசிய மக்கள் சக்தி கொடுத்த வாக்குறுதிகள்ல ஒன்று, இந்த அரசு செயன்முறைகளை பொறிமுறைகளை தாங்கள் தூய்மை செய்ய போறோம், கிளீன் ஸ்ரீலங்கா ப்ராஜெக்ட்.
முதலாவது
அப்ப இந்த அரச கட்டமைப்பை இதற்கால எவ்வளவு தூரம் கிளீன் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
ஒரு நாளும் முடியாது. நான் உங்களுக்கு திட்ட தெளிவாக சொல்றேன். நீங்கள் இப்ப திரும்ப நான் சொன்ன பிரச்சனை தான் வரும். இவர்கள் ஒன்றை மாற்ற வழி கிடைக்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த விஷயம் போகும். சுப்ரீம் கோர்ட் என்ன செய்யும்? சுப்ரீம் கோர்ட் தனக்கு முன்னால வாதாடின லோயர் வாதாட்டத்தின்படிதானே போகும். இரண்டாவது, நாங்கள் இப்ப களவை பிடிக்கிறோம், அதை பிடிக்கிறோம், இதை பிடிக்கிறோம், நல்ல விஷயம். கொள்கை அளவில் சித்தாந்த ரீதியாக மக்களுக்கு ஒப்பளிக்கிற விஷயம். களவுகள் அனுமதிக்கப்படக்கூடாது. ஆனால் களவு இதுக்குள்ள சம்பந்தப்படுறாளர் களவு பிடிக்கிறது ஜனாதிபதியும் தோழர்களும் போற இல்லை. முதல் போலீசில போட வேணும்.
போலீஸ் தான்.
பேந்து போலீஸும் அட்டோர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்டும் தான் வழக்கு போடுறது. அந்த வழக்கு போடைக்க வர பலங்கள் பலவீனங்கள் எல்லாம் கொண்டு போய் உதைச்சு விட்டுரும். ஆகவே நீதிமன்றத்துக்கு முன்னால போறதுக்கு சரியான சான்றுகள் வேணும். தேர்தலில் மக்கள் நீதிமன்றத்துக்கு முன்னால பேசின மாதிரி அரசாங்கம் அமைச்ச பிறகு நீதிமன்றங்களுக்கு முன்னால் பேச முடியாது.
இது யதார்த்தமான உண்மை. அப்படி என்றால் அப்ப ஜேவிபி ஏன் ஜேவிபி அவசியம் ஏன் மக்களுக்கு? அப்ப
ஜேவிபிக்கு அவசியம் ஏனென்றால் எங்கட இலங்கை மக்கள், நாங்கள் இது சிங்கள துவிபதானே, இது வந்து நாங்கள் தமிழாக்கள் 8-9% இருந்து கொண்டு நாங்கள்லாம் இலங்கையில பெரும்பான்மையாக்கள் என்ற தோரணையில கதைக்கிற மாதிரி இந்த கதை ஒன்றும் செல்லுபடி இல்லை.
அதான் நாங்கள் ஒரு உயர்வு சிக்கலுக்குள்ள, நான் நினைக்கிறேன் உயர்வு சிக்கலுக்குள்ள தமிழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சிங்கள மக்கள் தாழ்வு சிக்கலுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப இந்த சிங்கள மக்கள் எங்களை மாதிரி பகல் பகலாக இந்தியன் டிவி பார்த்துண்டிருக்கிற இல்ல. நீங்கள் சிங்கள டிவியில பார்த்தா தெரியும், மிக மிக அற்புதமான அரசியல். நீங்கள் வச்சுக்கிற மாதிரி 500 இருக்காங்க. நீங்கள் ஒன்றுதார்கள் தமிழாக்களுக்கு. அப்படியே மற்றவை தர வேண்டிய தெரியல, எல்லாம் ஒரு பக்கம் சார்ந்த கதைகள். இந்த ஹிரு டிவி, அந்த டிவி, இந்த டிவி. முந்தி உங்களுக்கு தெரியும், மின்னல்ல எங்கட பழைய நண்பர் எம்பி அவர் செய்து கொண்டிருந்தார். அதுக்கு சனம் அந்த நிகழ்ச்சி துவங்க முன்னாலே காவல் இருக்கும். நான் அப்ப வந்து ரசிக்கே இல்லை. ஆனால் அதில் ஒரு கேலரி விளையாட்டுகள் நிறைய இருந்தது. உங்களுடைய மாதிரியான வெளிப்படைத்தன்மை இருக்கே இல்லை, ஒரு பக்க விளையாட்டுகள்லாம். சிங்கள டிவியில என்ன ஒரு நண்பர் கேட்டார். நண்பர் இல்லை, என்ற கொழும்பு வீட்டுல என்ற ரோட்டில் உள்ள ஓட்டோ டிரைவர் மாதிரி 5-6 பேர் வந்துச்சுன்னு. நான் அதில் போய் சார் உங்களோட கதைக்கு வேண்டாம், அவங்களுக்கு தெரியும் நான் சரி நல்ல இதுகள் இந்த தேர்தலுக்கு முன்னே நல்ல விஷயங்கள் சொன்னேன். சார் சம்பளம் எடுக்கிற இல்லை, சம்பளம் எடுக்கிற இல்லைன்னு. அது என்ன கதை சார்? நான் சொன்னேன், அந்த கதையில உண்மை இருக்கு. சம்பளம் அவை எடுத்துக்கொண்டு வீட்டை போற இல்ல. இன்றைக்கு நாங்கள் தனியா ஜேவிபியை மட்டும் இடதுசாரின்னு போகக்கூடாது. முந்தி சமசமாச கம்யூனி கட்சி ஆக்களும் உதவி வேலையை தான் செய்தவ, அவங்களும் நேர்மையான ஆக்கள். அவங்களும் ஒரு பொது ஃபண்டுக்கு போட்டு அவை வேண்டிய தேவைக்குப்படி கொடுப்பாங்க. இந்த எம்பி மேர் மற்ற ஆட்சிகள் இந்த மாதிரி ஆட்டம் போடல. அது ஒரு நல்ல விஷயம். நான் சொன்னேன், ஒரு பொது சிங்களத்திலே அறமுதல் என்றது, அறமுதலை என்றால் ஃபண்ட், நிதி. ஒரு நிதிக்கு போட்டு அதுல இருந்து போகும். இப்ப பேந்தேன் சார், நாங்கள் சம்பளம் எடுக்க இல்லை, சம்பளம் எடுக்க இல்லை என்று சொல்லிக்கினேன். எப்படி உங்கள் ஆட்சி அமைச்சு 100 நாள் 3 கிழமையில எவ்வளவு தூரம் மிகுந்த பலத்த ஆதரவான ஆக்கள். என்ன நான் சொல்றேன் என்றால், எங்களை தமிழ்ல இந்த படிச்சு புத்தகங்கள் படிச்சாக்களை விட சாதாரண சிங்கள மக்கள் விஷயம் தெரிஞ்சவங்கள்.
எல்லாம் தெளிவா இருக்கிறார்கள்.
தெளிவா இருக்கிறாங்க.
ம்.
கோத்தபயாவின் ஆட்சியில போனதுக்கு வெளிநாட்டு சக்திகளும் காரணமா இருந்தாலும் அந்த நேரம் நடந்த பொருளாதார துன்பங்கள் எல்லாம் அதெல்லாம் ஒரு கிரியேட் பண்ணப்பட்ட சாமான். நாங்கள் வேற நாளை தனியாக கலைக்க வேணும்.
ம், ம்.
அதே போன்று இதையும் பின்னுக்கு நிக்க இப்ப தோற்க பின்னுக்கு நிக்க மாட்டார்கள்.
ம்.
ஏனென்றால் எங்களுக்கு மேடையில காரணங்கள் தேவையில்லை. தேங்காய் விலை இறங்க வேணும், அரிசி விலை இறங்க வேணும், இந்த விஷயங்கள் உண்டும்.
ம், ம், ம்.
இதை சொல்றது பொருளாதாரத்துல விலை பொறிமுறை.
ம்.
மாம்பழம் காலத்துல விலை இறங்குறது காரணம் மாம்பழம் அதிகம் இருக்கிறபடியால்.
டிமாண்ட் சப்ளை கூட டிமாண்ட்.
டிமாண்ட் அண்ட் சப்ளை, டிமாண்ட் கேள்வி கேள்வி நிரம்பல் என்று அதை நாங்கள் பொருளாதார சொல்லுகளை பாவிச்சு சொல்றோம்டா சொல்லுவோம்.
ம். யா.
இதை கேட்கிற மக்கள் எல்லாருக்கும் பொருளாதாரம் தெரிய வேண்டிய தானே.
நிச்சயமா. ம்.
ஆனபடியாத்தான் நான் இந்த பொது சொல்லுகளை பேசுறது. அப்ப இந்த விஷயங்களை வந்து இந்த அனுராவல்ல எந்த ஆட்சியாளர்களுக்கும் தெரியும், நாட்டில உற்பத்தி அதிகரிக்க வேணும், அடுத்தது உள்நாடு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி அதிகரிக்க வேணும்.
ம். ம்.
இந்த ரெண்டும் நடந்தாதான் மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு பரிசுகள் கிடைக்கும். நான் இப்ப உதாரணத்துக்கு இப்ப வெள்ள அழி வந்ததால எவ்வளவோ நெல் உற்பத்தி பயங்கரமா பாதிப்பு. அப்ப அது சந்தையில தாக்கங்கள் ஏற்படுத்தும் தானே. அதுக்கு ஒரு பேட் லக்கா போச்சு, அது அடிஷனல் பிரச்சனையா போச்சு. மற்றது இப்ப பெட்ரோல் அதெல்லாம் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல இருந்தாலும் எலக்ட்ரிசிட்டி போட்டு அதுகளுக்கும் வந்து வெளிநாட்டு சக்தி மூல வளங்களை பாவிக்கிறபடியால் அதுகளும் இரு. ஆனா இவ சொன்னவே நாங்கள் வந்த உடனே இந்த எலக்ட்ரிசிட்டி காசுகளை குறைப்பம் கொள்ளுவோம் என்று. ஆனா அப்படி செய்ய முடியல, எல்லாம் களப்படுத்துண்டு போயினேன் அப்படி இப்படின்னு சொன்னவ.
ம்.
ஆனபடியாத்தான். ஆனால் அவர்கள் தங்கட சக்திக்குட்பட்டு கன விஷயத்தை செய்தாலும் இப்ப நீங்கள் என்னதான் போட்டாலும் நான் சொல்லுற முப்படைக்கு தொடர்பில் சொல்றேன், முப்படை, போலீஸ், நிர்வாகம், பியூரோக்ரசி என்றது இங்கிலீஷ்ல பியூரோக்ரசி, மற்றது நீதிமன்றம், இதெல்லாம் பழசு.
ம்.
அது வந்து தந்த சிஸ்டத்துக்கெல்லாம் அது போகும். முந்தி நாங்கள் முந்தியே கடிதங்கள் சுற்றுநிரூபம் மக்கள் அனுப்பினால் சுற்றுநிரூபம் இருக்குது, 3 நாளைக்கு மறுமொழி போகணும். 35 வருஷமா கிடக்குது. நான் 40 வருஷம் அரசாங்கத்துல உத்தியோகம் பார்த்தேன்.
ம்.
பெரிய நிலையிலையும் ரிட்டையர் பண்ணைக்கெல்லாம் பெரிய ஒரு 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 கொள்கை வகுப்பு ஆளாக ரிட்டையர் பண்ணேன். ஆகவே இந்த 3 நாள் சட்டம் எங்க கிடக்குண்டா இருக்குன்னு கேட்டாலே தெரியாது.
இல்ல, நீங்க சொல்றதுல ஒரு பெரிய உண்மையும் இருக்கேன். அண்மையில வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் வந்து சில ஆசிரியர்களுக்கு இடமாற்றல் சம்பந்தமாக கல்வி அமைச்சில உள்ள ஒரு கீழ்நிலை அதிகாரியை சந்திக்க சொல்லிக்கிறார். அந்த கீழ்நிலை அதிகாரி இந்த ஆசிரியர்களை பின்னேரம் 7 மணி வரைக்கும் காக்க வச்சுட்டு அவர்களை கண்டபடி பேசி அனுப்பி இருக்கிறார். இப்ப வேதநாயகனே சொல்றார், தன்னை அந்த கீழ்நிலை அதிகாரி இவ்வாறானவர்களை வச்சுக்கொண்டு நான் எப்படி இந்த மாகாண சபையை நடத்துறத வெக்கப்படுறேன்னு. அப்ப
இதைத்தான் நான் இவ்வளவு சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
அதான்
இந்த நிரந்தரமானது நிரந்தரமற்றதுமான கதை அதுதான்.
ஏன்னா இந்த சிஸ்டத்தை அவர்கள் மோசடி செய்து பழகி விட்டார்கள். பழக்கம்
சிஸ்டம் மாத்திரன்னு சொன்னாலே சிஸ்டம் மாத்தே இயலாது. ஒன்றை மாத்தினார்கள், ஏராளமானவர்களை வீட்டுக்கு அனுப்பினார்கள், புதியவர்களை கொண்டு வந்தார்கள். மக்களுக்கு ஒரு ஜனாதிபதிக்கு பின்னால 50 வாகனங்கள் போற விஷயங்கள் அது இதில் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு தனி நபராக தனி கட்சியாக அந்த முன்னுதாரணங்கள் அற்புதம். மற்றது அனுரா ஆக்களுக்கு உள்ள சவால் இந்த அஞ்சும் தான். அடுத்தது இந்த அவர்களுடைய தனித்துவ
சவால்கள் 5 விஷயங்கள் எதை எதை சொல்றீங்க?
ஒன்று பழைய முதுகெலும்புகள், முப்படைகள், போலீஸ், நீதி நிர்வாகம். மற்றது இந்த மக்கள் இருக்கல்லோ, இன்றைக்கு இலங்கைக்கு மாறவன் கேட்பா, என்னடா பவஞ்சுதானே நெடுகு மழையும் பெய்யுது வெயிலும் இருக்குது, உங்களோட வளவுக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு மிளகாய் கண்டு கூட இல்லையேண்டு. நாங்கள் சோம்பேறித்தனமா இருக்க மட்டும் இந்த நாட்டிலும் முன்னேற இடம் இல்லை.
அது மற்றொரு நிச்சயமான உண்மை. எங்கள்கிட்ட வசதிகள் வளங்கள் இருந்தும் அது உச்ச பலனை நாங்கள் பெறுவேல, மிக குறைந்த பலனை கூட நாங்கள் பெறுவேல என்றதுதான் உண்மை.
ஓமோமோ. அப்ப அப்படி இந்த மக்கள் உற்சாகமா எலெக்ஷன்ல ஓட்டு போடுற அளவுக்கு நாங்கள் ஒரு சுய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு நாங்கள் ஒரு வீட்டுல சின்ன சின்ன தோட்டங்கள், ஹோம் கார்டன் இருக்க வேணும் எண்ணம் அறவே கிடையாது.
இத பாத்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல பார்த்தோம்னா கலைப்பட்டதாரிகள் எண்ணிக்கை 80% கலைப்பாடங்கள் தான் படிக்கிறார்கள். கலைப்பாடங்களை படித்துக் கொண்டு இந்த நாட்டில என்ன இந்த வேலை எடுக்கிறது? ஆசிரியர் தொழிலை தவிர அவர்களுக்கு வேற வேலைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவர்களோ தாங்கள் அரசாங்க வேலை மட்டும்தான் வேணும் என்று சொல்லுகிறார்கள். இப்ப ஐயா, நீங்கள் படிப்பீங்கன்ற இந்த அரசாங்க சேவைத்துறை தொடர்பாகவும் நீங்கள் கற்பிக்கின்றீர்கள். இவர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கின்றது?
இது தனிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு மட்டும் பொருத்தமல்ல ஜெயபாலன் சார். உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல வேணும். இலங்கை இந்த கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமாக காலத்துக்கு காலம் கதை சொல்லிருக்கிறான். கல்வி சீர்திருத்தம் என்றால் நீங்க சொன்ன விஷயம்தான். என்னென்றால் பல்கலைக்கழக உற்பத்திகள் ஜொப் சந்தையில வார தேவைகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை. அந்த பிரதான காரணம் ஆர்ட்ஸ் பட்டதாரிகள். சரி, அப்ப அது தனியா இங்கே இல்லை, எல்லா ஜூனியர்லயும் ஆர்ட்ஸ் பட்ட எல்லாம் இருக்குது. நீங்கள் சொன்னது அவர்களுடைய அதை பற்றி சொன்னது அது தனியா எங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் பொருத்தமானது அல்ல. இலங்கை அதை சொல்றது, அதை இங்கிலீஷ்ல சொல்றது மிஸ் மேட்சிங் கண்டு.
எல்லாத்துக்கும் பொருந்தும்.
இலங்கையின் பொருளாதார பிரச்சனை இந்த பல்கலைக்கழக சீர்திருத்தத்தின் கீவேர்ட் மிஸ் மேட்ச், பொருத்தப்பாடின்மை. என்னண்டா இலங்கையின் பல்கலைக்கழக உற்பத்திகள் பட்டதாரிகள் இருக்கல்லோ, இன்றைக்கு ஜாப் மார்க்கெட்ல பாருங்கோ, கம்ப்யூட்டர்காரன், குவான்டிட்டி சர்வேயர், என்ஜினியர், டாக்டர் படையாண்டு போறான்.
ஓ, நிச்சயமாக.
அதுதான் பிரச்சனை, மிஸ் மேட்ச், பொருத்த.
இல்ல, இரண்டால் இப்ப நாங்கள் இந்த இலங்கை உண்மையிலேயே ஒரு ஒரு மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம் வந்து இந்த முதலாளித்துவ நாடுகள்ல அல்லது செல்வந்த நாடுகள் என்று சொல்லப்படுற இந்த மேற்கு நாடுகள்லயே இலவச சுகாதாரம் இல்லை, இலவச மருத்துவம் இல்லை. ஆனால் இதெல்லாம் நாங்கள் இலவசமாக பெற்றுக்கொண்டும் இந்த பல்கலைக்கழகங்கள் ஏன் நாட்டுடைய உற்பத்தியோட தங்களை இணைக்கல?
அப்ப நாங்கள் கிட்டத்தட்ட இந்த இலவசமாக கொடுக்கிற இந்த பட்டங்கள், கல்வி இது எல்லாமே பயனற்று போறதாகத்தானே இருக்கு.
பொது நீங்கள் தனிய பல்கலைக்கழகம் மானிய ஆணைக்குழுவின் கொள்கை வகுப்புக்கு அமையத்தான் நடக்கிறது. அப்ப இது வந்து பார அரசுகள் திடீரென்று கல்விக் கொள்கையை மாற்ற இயலாது. அதுல கணவனை இப்ப உதாரணத்துக்கு இப்ப ஆர்ட்ஸ் படிச்சாக்களை யூனிவர்சிட்டி போகண்டா இப்ப ரோட்ல ரெண்டு குழப்படிகள் கூடிடும், பயங்கரவாதம் உருவாகும்.
ம்.
அப்படி கன சிக்கல்கள் ஆட்சியாளருக்கு இருக்குது.
ம். ம்.
பிரதானமானது நாட்டில பொருளாதார அபிவிருத்தி வேணும், ஏற்றுமதி வருமானம் அதிகரிக்க வேணும்.
ம். ம்.
ஏற்றுமதிக்கு 2-3 விஷயங்கள் இருக்கு. டூரிசமும் ஏற்றுமதி தான்.
ம்.
நாங்கள் தொடர் தானே வேண்டாம்.
ம்.
மற்றது வெளிநாட்டில வேலை செய்றவன் தொடர் தானே அனுப்புறான்.
ம். ம்.
சாமானெல்லாம் சேர்ந்த படியாத்தான் நாங்கள் ஒரு நெருக்கடி நிலையிலேருந்து ரணில் விக்ரமசிங்காவின் காலத்தில தப்பினாங்கள். இனி இந்த அரசாங்கமும் ரணில் விக்ரமசிங்கா அதே பொருளாதார கொள்கையை தான் கடைப்பிடிக்கால் எந்த ரகசியமும் இல்லை.
ம். அது ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கையா அல்லது IMF கொடுத்த பொருளாதார கொள்கையை தான் இவர்கள் பின்பற்றுகிறார்கள்?
IMF நாங்கள் IMFக்கு போகிறது பொதுவா ஒருத்தருக்கும் விருப்பம் இல்லை.
ம்.
இது வந்து கிணத்துக்கு விழுந்தாச்சு, கிணத்துக்குள்ள விழுந்துட்டோம். பொருளாதார நெருக்கடி என்றது ஆள் கிணத்துக்குள்ள விழுந்துட்டோம். அப்ப அதுக்கு கயிறு ஒன்றை விட்டுத்தான் தூக்கலாம். கயிறு IMF வேண்டியலாண்டு இந்த சந்தர்ப்பத்துல சொல்லிடலாம். என்னண்டு நான் உதாரணம் சரியோ, அது IMF தந்தது கயிறு, கைத்தை பிடிச்சுதான் ஏறிக்கொண்டு இருக்கிறான்.
சரி. ஓ.
நான் இந்த கட்டுரையிலையும் எழுதியிருக்கிறேன், என்ன நடந்தாலும் வேற அனுராவா இந்த அரசாங்கமோ இதுல இருந்து விலக போறதும் இல்லை. ஏனென்றால் விலகின எல்லாம் முடிஞ்சது, கடும் கஷ்டம். அப்ப ஆனபடியால் அது தவறு இல்லை, அதை பின்பற்ற வேணும். ஆனா அதுக்காண்டி ரணிலின் விஷயம் எல்லாத்தையும் பிள்ளையண்டு அரசியலுக்காண்டி சொல்லிக் கொண்டிருக்க இயலாது.
இல்ல இல்ல.
இப்ப எல்லாருக்கும் தெரியும் அனுரா பல பண்றது ரணிலின் திட்டம் தான்.
ம். நிச்சயமாக, நிச்சயமாக.
கோத்தபா இருக்கைக்குள்ளேயே அவர் அதை ஏற்றுக்கொண்டார். IMF விட்ட போறது.
என்ன இப்ப காலங்காலமாக வந்த 75 ஆண்டுகளாக யார் ஆண்டார்களோ அவர்கள் இந்த நிலைமைக்கு கொண்டு விட்டுட்டார்கள்.
IMF
அதுல குறிப்பாக கடைசி 10-15 ஆண்டுகளாக ஆண்டவர்களுடைய மிகப்பெரிய தவறு தான். அதுல வந்து கோத்தபாய ராஜபக்ஷ, ராஜபக்ஷ குடும்பம், ரணில் விக்ரமசிங்க எல்லாரும் அடங்கினர்.
இல்ல இல்ல, மிகப்பெரிய மிகப்பெரிய தாக்கம் இலங்கையை வேணும் என்று சொல்லி ஆயுத போராட்டத்தில் இறங்கினதுதான் முதலாவது காரணம் பொருளாதாரத்துக்கு. அது இல்லையே வந்து அங்கே துவங்குது.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆனா எங்களுக்கு அது நெருக்கடி நிலை பேந்து பேந்து அப்படி கடைசியா வந்தது. கோவிட் காலத்திலே எல்லாம் பூட்டினபடியால் உலகம் முழுக்க பூட்டும்.
ம்.
இனி அதே நேரத்துல இலங்கையில கோவிட் ஒரு சிறப்பான ஒரு மீண்டதுன்றது ஒரு சொல்றாங்க இல்ல, அது வரலாறு
மற்றது அது உண்மையிலேயே அது இழப்புகளும் குறைவு. அதே நேரம் நாங்கள் விரைவாக அதிலிருந்து மீண்டும் இருக்கிறோம்.
மிக மிக குறைவு. அமெரிக்கா, பிரிட்டன் உச்சம், இந்தியா உச்சம். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் செய்ததில இருந்த அற்ப சொற்ப ஃபாரின் எக்ஸ்சேஞ்சும் முடிஞ்சது. அப்ப ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. அப்ப அந்த விஷயங்கள் இருந்தது. மற்றது அனுராவின் ஆட்சி, நாங்கள் இன்னும் ஒரு 6 மாதம் குறைஞ்சது அதை பற்றி ஒரு விமர்சன கண்ணோட்டத்தை பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு 6 மாதம் வேணும்.
கட்டாயம், நிச்சயமாக. 6 மாசம் அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஆனா இப்ப இதுவரைக்குமான அவர்களுடைய முயற்சி வந்து சரியான பாதையில இருக்கிறதாகத்தான் நினைக்கிறேன்.
ஆகவே
மற்றது இவர்கள் சொல்லப்படுவதான இவர்கள் புதியவர்கள், அனுபவமற்றவர்கள், இவர்கள் இன்னும் சில மாதங்கள் தான் நீடிப்பார்கள் அல்லது இவர்களுடைய ஆட்சி கவிழ்ந்து விடும் என்று. இதை பற்றின உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
அனுபவம் என்ற சாமான் உங்களுக்கு தெரியும். உங்களோட வீட்டு பேரன் பேத்திக்கும் படிக்காத ஆக்களா கையெழுத்து வைக்க தெரியாத ஆக்களா இருந்திருப்பீன்னு அவங்கள் சொன்ன சில விஷயங்கள் சரியாத்தானே இருக்கும். சிறுபுள்ள வேளாண்மை வீடு வந்து சேராது. என்னண்டு சிறுபுள்ள வேளாண்மை வீடு வந்து சேராது.
சிறுவா இது நீங்கள் எங்களை ஆயுத போராட்டத்துக்கு சொல்றீங்களா?
நாங்கள் இது எதுக்கும் பொருத்தம். சிறுபுள்ள வேளாண்மை என்றால் மெச்சூரிட்டி இல்லாத ஆக்கள் செய்கிற கதை.
எங்களை ஆயுத போராட்டமும் கிட்டத்தட்ட அனுபவமற்ற மெச்சூரிட்டி இல்லாத இளைஞர்களால முன்னெடுக்கப்பட்டு கடைசியால் அது ஒரு இடத்துல வந்து முறிந்து நிற்கின்றது.
இவங்கள் மெச்சூரிட்டி ஓமோ ஓ அத போல அனுபவம் இல்லை என்றதை நாங்கள் பல சின்ன சின்ன சம்பவங்களால பார்த்திருக்கிறோம். எங்கட பிரதமர் அம்மா மக்கள் சீனத்துக்கு பதிலா ரிபப்ளிக் ஆஃப் சைனான்னு சொன்னான். அவக்கு காரணம் என்னென்றால் அவ அங்க ஒன்றும் பிள்ளையா போகணுமா, பிள்ளையான சிந்தனை ஒன்றும் அவக்கு இருக்கே இல்லை. அவ நல்லா படிச்ச ஒரு பொம்பளை, சரியான ஒரு லெக்சரர், சரியான நான் நேர சந்திச்சு இருக்கிறேன், நல்ல அறிவானவ, சிம்பிளானவ. அவ எல்லாருமே சிம்பிளானாக்கள். அவன் பரம்பரை பெரிய படிச்ச பரம்பரை. அனுராவின் பின்னணி வேற, அவன் பின்னணி வேற.
ஓ, ஹரணி அமரசூரியாவுடைய பின்னணி வேறையா?
அந்த அமரசூரியாக்கள் பெரிய ஆக்கள், பெரிய காணின் லெவலம் படிப்புள்ள ஆக்கள். அந்த அம்மா என்னென்றால் ஓவர் கான்பிடன்ஸ், தனக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரியும் தானே, அவருக்கு தெரியல டிப்ளோமேட்டிக் நடைமுறைகளுக்கு ஒரு விஷயம் இருக்கண்டு. வெளிநாட்டு அமைச்சு பெரிய பெரிய வெளிநாட்டு ஆக்களை யாரையும் சந்திக்க நான் அவைக்கு கொடுக்கும், இது நாட்டின் பேர் இன்னது. நாங்க ஸ்ரீலங்காண்ட
Social Democratic Republic of Sri Lanka.
அந்த முழு பேரும் சொல்லித்தான் கதைக்கிறது. இந்த சைனா இந்தியான்னு சொல்லி கதைக்கிற இல்ல. அதை சொல்றது political name, People Republic of China, அதான் அந்த பேர். அப்ப அதுல பிளவிட்டா ஒரு டெபியூட்டி பாதுகாப்பு அமைச்சர் சொல்றார், தன்னிட்டு ஒருத்தன் வந்து தன்னை ஏமாத்தி 17 பாஸ்போர்ட் எடுத்துட்டான். தான் பதவியேற்ற அண்டு, இன்றைய கிடக்கு டெய்லி முறை பிரேக்கிங் நியூஸ்ல, பதவியேற்ற அண்டு நான் உங்களுக்கு பதவியேற்கிறதுக்கு உதவி செய்யறதுக்கு ஜனாதிபதி மாளிகையிலிருந்து ஸ்பெஷலா வந்திருக்கிறான்னு சொல்ல அவரும் நம்பி அவருக்கு நல்லா கைத்த கொடுத்ததுல அவன் இப்ப பாதுகாப்பு அமைச்சர்களான இமிகிரேஷனும் பெருகுது. அவன் 17 பாஸ்போர்ட் எடுத்தான் யாருக்கு உண்டு. அப்ப தன்னை அவர் ஏமாந்து போனார். அதுக்கு காரணம் அனுபவம் என்பதான். ஒரு ஒரு பொறுப்பான பதவியிலே இப்ப இதுல நீங்கள் இருக்கிற இடத்திலிருந்தொண்டு ஜெயபாலன் சார் இன்னும் கதை கேளாது.
அது சரி.
ஒரு டபுள் டாக்டரேட் கொண்டு செய்தவரை கொண்டு வந்து விட்டாலும் கதை கேளாது. டபுள் டாக்டரேட் அரசியல்ல பெரிய பாண்டித்யம் பெற்றவர் என்ற விலாசங்கள் இருக்குத்தானே. அதுக்கும் இந்த கதையில இருந்து கதைக்கிறதுக்கும் தொடர்பு இல்லை. நிறைந்த அனுபவம் வேணும். அனுபவம் என்ற புத்தகத்தை விட பெருசு.
ஆனால் அமரசூரியா பார்த்திருப்பீங்கள் நினைக்கிறேன். பாராளுமன்ற பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்ட காலங்கள்ல அமரசூரியவை, ஹரணி அமரசூரியவை இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு அவர் சொன்ன பதில், எங்களுக்கு அனுபவம் இல்லை தான், எங்களுக்கு களவெடுத்து அனுபவம் இல்லை, மக்களை ஏமாற்றிய அனுபவம் என்ற ஒரு பதிலை சொல்ற.
என்று சொன்னவர்.
அது ஒரு சிக்கலான இந்த பாராளுமன்றத்துல 3/2 பேர் பெரும்பான்மைக்கு மேல அனுபவம் அற்றவர்கள் தான், புதிய நபர்கள் தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கின்றார்.
ஓ இல்ல, அவன் மறுமொழி ஒரு ஸ்மார்ட் ஆன்சர்.
ஓ நிச்சயமா வரவேற்கப்பட வேண்டிய
ஸ்மார்ட் ஆன்சர் மட்டும் சொல்லலாம், அதை மட்டும் சொல்லலாம். ஆனால் சொல்லி வேமுடக்கு முன்னம் ரிபப்ளிக் ஆஃப் சைனா வந்துடுது, வந்து இந்த பேப்பர்லாம் தலையங்கமா போடுது. அப்ப ஓ அதெல்லாம் சிறிய சிறிய அனுபவ குறைபாடு தான் நான் சொல்லுவேன்.
சர்க்கல்கள் தான்.
ஓ
அடுத்தது இன்னொரு ஜேவிபிக்கு இருக்கிற இன்னொரு ஒரு சிக்கலான விஷயம் என்னென்றால், இந்த முழு ஆட்சியும் இந்த 3/2 பெரும்பான்மையும் தனி ஒரு நபரை மையப்படுத்தியதாகத்தான் இருக்குது. அனுரகுமார திசநாயக்க என்ற ஒரு நபருடைய வெற்றி தான் இது முழுமையாக பார்க்கப்படுது ஒழிய மக்கள் ஜேவிபியை அல்லது அவர்களுடைய கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல இயலுமா?
நீங்க சொல்றது சரி. அனுராவின்ற முகம்தான் யாழ்ப்பாணம் உட்பட எல்லா இடத்தையும் ஏன்னா நான் அந்த தேர்தல் காலத்துல யாழ்ப்பாணத்துல நின்ற நான் மக்கள் மத்தியில அப்படியான ஒரு இது இருந்தது. நாங்களும் அனுரா போட்டா என்ன, ஜேவிபி இந்த எலெக்ஷன் கேட்ட ஆட்களுக்கே ஜேவிபின்ற கொள்கை தெரியாதவர்கள் இருக்கிறார்கள். ஜனதா விமுக்தி பெரமுன மற்றது தேசிய மக்கள் அந்த அவன் ஒரு பெரிய அமைப்பு இருக்குத்தானே, அது வந்து கூட்டமைப்பு இல்லை, ஒரு கூட்டமைப்பு மாதிரி தான். ஆனா அங்க ஜேவிபி கொள்கை தான் அங்க 100க்கு 100 நடக்கும்.
ஓ, தேசிய மக்கள் சங்கம். அது மற்ற எல்லாமே சின்ன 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 அமைப்புகள், ஜேவிபி மட்டும்தான் மிக பலமான ஒரு
தேசிய மக்கள் சக்தி. இல்ல இல்ல பலம் இல்ல, அது ஜேவிபி தான். ஜேவிபி தான் என்பிபி, என்பிபி தான் ஜேவிபி.
ஜேவிபி நிச்சயமா.
அது ஒன்றுக்கு நல்லது. இப்ப இன்றைக்கு இவர்கள் ஒரு வேற கட்சிகளை சேர்ந்து கொண்டு வந்திருந்தால் அவர்கள் சொல்லுவார்கள் ஒரு விஷயங்கள் பிழைச்ச பிறகு நாங்கள் தனிய வரையில தானே வேற யாக்கண்டு சொல்லேன் கேட்க வேண்டி இருந்ததுதான்.
ஓ ஓ
இவைக்கு அந்த கட்டம் இல்லை, இவைக்கு அந்த கட்டம் பெறாது.
அந்த கட்டம் இல்லை நிச்சயம்.
ஆனால் ஒரு அரசியல் தலைவர்கள் முன்னுதாரணம் மிக்கவர்களாக இருக்க வேணும் என்றது அனுரா அண்ட் கம்பெனி காட்டி இருக்குது. முன்னுதாரணம், எளிமை. அது அந்த அந்த எளிமை இப்ப நம்ம ஆட்களுக்கு பழகிடும் கொஞ்ச நாள். இந்த எளிமையை சொன்னா ஒரு தினம் ஒத்துக்கொள்ளும், அது பழைய விஷயமா போடும்.
இந்த முக்கியமான புள்ளியோட நாங்கள் இந்த நேர்காணலை முடித்துக்கொண்டு மீண்டும் வேற பல்வேறு விஷயங்களையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் தொடர்வோம். உங்களுடைய நேரத்துக்கும் இவ்வளவு நேரமும் எங்களோடு உங்களுடைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி ஜெயபாலன் சார்.